இறை கருணை பெற்ற அருளாளர்கள், அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய கடந்த பதிவை பார்த்துவிட்டு ஒரு அன்பர் ஆவலோடு கேட்டிருக்கிறார். நாம் மொழி பிரச்சனை பற்றி நம்முடைய கருத்தை அந்த பதிவிலே தெரிவித்திருந்தோம். அதை பார்த்துவிட்டு அந்த அன்பர் கேட்கிறார், நீங்களெல்லாம் அரசியல் பேச ஆரம்பித்து விட்டீர்கள், இந்த சமுதாயத்திலே வல்லமை பெற்றவர்களாக இருப்பது யார், அரசியல்வாதிகளா ஆன்மீகவாதிகளா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். முதலிலே அந்த அன்பர் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், நாம் அரசியல் பேசவில்லை, தர்மத்தை பேசியிருக்கிறோம் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் அவருடைய இந்த கேள்வி ஐயப்பாடு ஒரு விசித்திரமாக இருந்தாலும் கூட அதற்கு நாம் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். சமுதாயத்தில், நமக்கான சமுதாயத்தில், நமக்கான சமுதாய கட்டமைப்பில் அனைத்தையும் தீர்மானிக்கக்கூடியதாக இருப்பது அரசு. அந்த அரசு பொறுப்பிலேயே பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அரசியல்வாதிகள். இதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. ஒரு அரசு நினைத்தால், அந்த அரசு பொறுப்பிலே இருக்கக்கூடிய அரசியல்வாதி நினைத்தால், ஒரு வல்லமை பெற்ற சன்னியாசியை கூட நாடறிந்த உலகமறிந்த ஒரு அருளாளரை, சன்னியாசியை கூட நொடிப்பொழுதில் தூக்கி உள்ளே வைத்துவிட முடியும் என்பது கடந்த காலங்களிலே இதே மண்ணிலே நடைபெற்றிருக்கக்கூடிய நிகழ்வு என்பதை நாம் அறிவோம். இன்றைய சூழலில் யதார்த்தமாக நாம் பார்த்தால் அந்த யதார்த்த நிலைமை என்னவென்றால், இந்த அரசிலே இருக்கக்கூடியவர்கள், அரசாட்சி செய்யக்கூடியவர்கள், அந்த அரசு பொறுப்பிலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தான் வல்லமை பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பது யதார்த்தமான உண்மை என்பதை நாம் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் அதே சமயத்தில் நம்முடைய இந்த புண்ணிய பூமியில் காலம் காலமாக கடைபிடி கடைபிடித்து வருகின்ற சமுதாய தர்மம் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்று வள்ளுவ பெருந்தகை வகுத்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வகுத்து வைத்ததைப் போல மக்களுக்கு இறைவனாக இருந்து அரசாட்சி செய்கிறவர்கள், மக்களை காப்பாற்றுகிறவர்கள் மக்களுக்கு இறைவனாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இன்றைக்கும் அதுதான் உண்மையாக இருக்க வேண்டும். அரசாட்சியிலே இருக்கிறவர்கள், அரசு நிர்வாகத்திலே இருக்கிறவர்கள் மக்களுக்கு இறைவனாக இருந்து செயல்படுகிற பொழுது அவர்கள் வல்லமை பெற்றவர்களாக இருப்பார்கள். ஆனால் அதே சமயத்தில் அந்த இறை மாண்போடு அரசாட்சி செய்யக்கூடிய மன்னர்களை தீர்மானிக்கக்கூடியவர்களாகவும் நிர்மாணிக்கக்கூடியவர்களாகவும் நம்முடைய மண்ணிலே ஆன்மீக அருள் பெற்றவர்கள் சன்னியாசிகள், குருமார்கள் விளங்கி இருக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். துறவிக்கு வேந்தனும் துரும்பு. அந்த வேந்தனைக் கண்டு எந்த மன்னனைக் கண்டும் ஒரு துறவி அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை. அச்சப்பட்டு வாழுகிறவன் துறவியும் அல்ல. நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என்று மக்களுக்கு, மக்கள் சமுதாயத்திற்கு எது தர்மமோ எது நியாயமோ எந்த தர்மத்தை நிலைநாட்ட வேண்டுமோ அதற்காக செயலாற்றுகிறவன் தான் துறவியாக இருக்க முடியும். மன்னர்கள் காலத்திலே கூட பல அருளாளர்கள், ஞானிகள் கழுவேற்றுகிற நிலைமை கூட ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அப்படிப்பட்ட மன்னர்களையும் நிர்மாணிக்கக்கூடிய, தீர்மானிக்கக்கூடிய, அவர்களை அடிபணிய வைக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக, தர்மத்தை காப்பாற்றுகிறவர்களாக அருளாளர்கள் இருந்திருக்கிறார்கள் என்கிற சரித்திரம் இந்த மண்ணினுடைய மகிமையாகும். இதுதான் இந்த மண்ணிற்கு தேவையாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பல அரசியல்வாதிகள் சன்னியாசிகளை நோக்கி சஞ்சாரம் செய்வதையும் பார்க்கிறோம். பல சன்னியாசிகள், பல சாதுக்கள் ஆன்மீகவாதிகள், அரசியல்வாதிகளை நாடி செல்வதையும் பார்க்கிறோம். ஆனால் இவைகளையெல்லாம் கடந்து இந்த அரசாட்சியிலே இருக்கிறவர்களை நிர்மாணிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக அருளாளர்கள், ஆன்மீகவாதிகள் விளங்க வேண்டும் என்பதுதான் சமுதாயத்தினுடைய தர்மமாக இருக்கிறது. அதை நிறைவேற்றுவதற்குத்தான் அருளாளர்கள் செயலாற்ற வேண்டும். அதை வழிநடத்துவதற்குத்தான் அருளாளர்கள் தங்களுடைய தர்மமாக எண்ணி கடமையாற்ற வேண்டும். இது அருளாளர்கள், சன்னியாசிகள், சாதுக்கள், துறவிகள் என்பது மட்டுமல்ல, இந்த மண்ணிலே சோற்றுக்கு வழியில்லாத அருள் நிறைந்த ஏழை புலவனாக இருந்தாலும் கூட தர்மம் தவறிய அரசுக்கு எதிராக அந்த புலவன், ஏழை புலவன் அறம் பாடினான் என்று சொன்னால் அந்த அரசே தூள் தூளாகக்கூடிய நிலைமைகள், வீழ்ந்து போகிற நிலைமைகள் இந்த மண்ணிலே வரலாறுகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே துறவிகளுக்கு மன்னர்களை நிர்மாணிக்கக்கூடிய, சமுதாயத்தை நிலைநாட்டக்கூடிய, சமுதாய தர்மத்தை உறுதிப்படுத்தக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் ஆன்மீகவாதிகள், அருளாளர்கள் என்பதை எவரும் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு அந்த அருளாளர்கள், ஆன்மீகவாதிகள், துறவிகள் தங்களுடைய கடமைகளிலே இருந்து வழுவிக் கொண்டிருக்கிறார்களோ என்கிற சந்தேகத்தினுடைய வெளிப்பாடுதான் இந்த அன்பரை போன்றவர்களினுடைய கேள்வி எழுந்திருக்கிறது. எப்படி அரசியலிலே இருக்கிறவர்கள் மண் மக்களுக்கு இறைவனாக இருந்து செயலாற்றக்கூடிய தர்மத்தை கடைபிடிக்கின்றவர்களாக, மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு செயலாற்றக்கூடிய, தங்களை தியாகம் செய்து கொண்டு மக்களுக்கு தொண்டும் சேவையும் செய்யக்கூடியவர்கள்தான் அரசியலிலும் அரசாட்சியிலும் இருக்க வேண்டும். அப்படி இல்லாதவர்கள் அவர்கள் அரசியல்வாதிகள் என்று சொல்லிக் கொள்வதற்கோ, அரசாட்சியை நடத்துகிறவர்கள் என்று சொல்லிக் கொள்வதற்கோ அருகதையற்றவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த அறம் சார்ந்த அரசியலை கடைபிடிக்கின்றவர்களை மன்னர்களாக நிலைநாட்டுவதற்கு, மன்னர்களாக மலரச் செய்வதற்கு, அறம் சார்ந்த அரசியலுக்கு மக்களுக்கு வழிகாட்டி நல்ல அரசை நிர்மாணம் செய்வதுதான் அருளாளர்களினுடைய கடமையாக இருக்க முடியும். அந்த கடமையை நிறைவேற்றுகிற ஆன்மீகவாதிகள்தான், துறவிகள்தான், சன்னியாசிகள்தான், சாதுக்கள்தான், ஆன்மீக தலைவர்கள்தான் நாங்கள் ஆன்மீகவாதிகள் என்று சொல்லிக் கொள்ளுவதற்கு தகுதி படைத்தவர்கள். இந்த தர்மத்தை கடைபிடிக்காதவர்கள் ஆன்மீகவாதிகள், சன்னியாசிகள், சாதுக்கள், துறவிகள் என்று சொல்லிக் கொள்ளுவதற்கு அருகதையற்றவர்களாகி விடுகிறார்கள் என்பதைத்தான் நம்முடைய இந்த மண்ணினுடைய புனித கலாச்சாரம், வாழ்வியல் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய அறமாக இருக்கிறது. இந்த உயர்ந்த தர்மத்தை நோக்கி அரசியலிலும் ஆன்மீகத்திலும் இருக்கிறவர்கள் பயணிக்க வேண்டும். அப்படி பயணிப்பதற்கான வாய்ப்பை பிரபஞ்ச பேராற்றல் வழங்கட்டும். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.